DR SAIDEIVEEKAN UKG. இரு, டக்கு டக்கு தான் எடுக்கிறேன், ஒன்றும் எடுக்கல. ஹாய். ம் ம் ம்
சுத்தி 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 தாத்தா.
ம்
சுத்தி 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 எல்லாமே பண்ணிட்டு சுத்தி சுத்தி சுத்தியா போகணும்.
ம் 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 சரி,
நல்லா படிக்கணும், நல்லா வளரணும். சரி. இப்போ
போதும் போதும். அந்த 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 வா. ம் ஆ இல்லை, காசு வேண்டாம்மா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், காசில் கொடுக்காதீங்க. ம் சொல்லு, சாய் தெய்வீகன் சொல்லு.
பேர் என்ன? பேர் என்ன?
சொல்லு, சாய் தெய்வீகன் சொல்லு.
ஆ,
வெக்க வருது. சாய் தெய்வீகன் சொல்லு. பேர் சட்டையில் எழுதியிருக்கிறேன், பாட்டு பார்த்து படிச்சு.
எஸ். Happy birthday wishes.
ம் இந்த இவங்களுக்கு கொடு.
ஐயோ, குழந்தைங்களுக்கு சில்லற கூட இல்லை, 10 ரூபா கூட.
பரவாயில்ல, அதெல்லாம் வேண்டாமா, குழந்தைங்க எங்கள் குழந்தை
என் தங்கம்.
அதெல்லாம். ஹாய் டாக்டர் சாய் தெய்வீகன் UKG.
நாங்கள் வந்து ஃபுல்லாக இங்கே தொப்பை சுற்றி நிற்கிறோம். தொப்பை அதுதான் நாங்கள்.
ம்
HAPPY BIRTHDAY.
நன்றி சொல்லு, நன்றி சொல்லு, நன்றி. அவங்கள பார்த்து சொல்லு, நன்றி சொல்லு. சொல்லியாச்சா?
சொல்ல மாட்டாங்க.
ம் நம்ம வரும்போது அவர் மூடு அவுட் ஆயிடுச்சு. பாரு, எல்லாம் டீ குடிக்கிறாங்க, நம்மளை விட்டு டீ குடிக்கிறாங்களே. நான் என்ன
டீ குடிக்கிறீங்களா?
இந்தாங்க சொல்லு.
என்ன விசேஷம் இன்னைக்கு சொல்லுங்க.
Happy birthday.
யாருக்கு பர்த்டே?
யாருக்கு பர்த்டே?
உங்களுக்கா? Wish happy birthday.
Thank you.
போதுமா? நாங்கள் யூகேஜி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம்ல, டாக்டர் சர்டிஃபிகேட். ஆ இந்த அந்த அந்த அங்கிள் கொடு.
போகிறான்.
அது போர் அடிச்சிச்சு அவனுக்கு. எவ்வளோ பேர் கொடுக்கறது? அது கொஞ்ச நேரம் தான் சலிப்பாயிரும்ல.
சளி போயிடுது.
ம் அங்கே போய் மெதுவாக போ, மெதுவாக கிட்ட போ. ம் வா, வணக்கம் சொல்லு. அந்த அம்மா கொடு,
முருகா, நல்லா படிக்கணும்,
கிட்ட போய் கொடு. ம் ம் நன்றி நன்றி நன்றி
நல்லா படிக்கணும், நல்லா முருகா.
நன்றி நன்றி நன்றி. வா வா வா.
உனக்கு.
<laughs> நினைத்த நலம் பெறுக. சொல்லுப்பா. நல்லோர் நல்லோர் சொல்லு. மூட் அவுட் ஆயிடுச்சு, வேணும்னு பண்ணுறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக சொல்லு. நல்லோர் சொல்லு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக சொல்லு. நல்லோர் சொல்லுப்பா, சொல்லு.
நீங்கள் பேரன் பேத்தியெல்லாம் பார்க்க போவீங்களா இன்னைக்கு, நாளைக்கா?
ஆளாளுக்கு கொஞ்சிறாங்கல்ல, அது அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. மேலே கை வச்சு கொஞ்சினா அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
डॉक्टर सर, पैसा मैं बोने डोनेशन में ले।
அவர் பேசாத, அவர் பேசாத, பேசாத, நீ அவர்கிட்ட பேசாத. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட், அவ்வளோதான். யார்ட்டையும் பேசாத. என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. ஓகே, கை கொடு. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன்ல, கை கொடு. ஆ, சைக்காலஜி தான் தெரியும் பசங்களை எப்படி அடிக்கணும். சூப்பர். உன் பேர் என்ன ராஜா? ஆ, ரெண்டு மட்டும் சொல்லு, யார்ட்டையும் சொல்ல.
சாய்த்திருக்கேன்.
Very good, very good, super. எனக்கு தெரியல, எனக்கு காதில் மாட்டிக்க.
மாட்டி தான் இருக்குது. அது செக் பண்ணும்போது தான் மாட்டுவோம்.
அப்புறம் அப்புறம் மாட்டு.
எப்பவுமே மாட்டுவோமா? ஆமாம், அதெல்லாம் கரெக்டாக மாட்டுவோம்.
எனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறியா? டக்கு டக்கு டக்குன்னு அடிக்குதான்னு இது வச்சுக்கோ காதில்.
ம், செக் பண்ணு, செக் பண்ணு.
இது நாம நானே மாட்டிக்கலாம்.
ஆனா இங்க அங்க கீழே இறங்கி போடு.
ஆ, இது சூப்பர் சூப்பர். நீ எல்லாமே க்ளீனாக படிக்கிற.
ஆனா இங்க ஓகே இருக்கால, கீழே இறங்கி.
ஆ, ஒட்டியாச்சு, நீ செக் பண்ணு.
அது அமுக்கு அமுக்கு அமுக்கு.
ஆ,
ஐயோ, டிக் டிக்கு அடிக்கிறத பாரு. டிக் டிக்கு அடிக்கிற சவுண்ட் கேட்குதா பாரு. கேட்குது
நீ கையெடுங்க, அவன் பார்ப்பான், டாக்டர் பார்ப்பார். நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது. ம்.
கேட்குதுல்ல? அப்போ ஓகே, அது ஒண்ணும் பண்ணாது, ஓகே, நல்லா இருக்குண்ணா. உனக்கு நான் பார்க்கணும். நான் டாக்டர் இல்லையே.
வந்து
எங்கே வைக்கணும்?
ஆ உ இ ஓ ஏ எம் வா. ம், அது இன்னொரு முறை. ம் ம், வை வை, நல்லா வை. ம், ஆ, அருட்பெருஞ்சோதி போதும். இந்த கை தொடச்சிக்க. ஆ.
அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை சொல்லு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி நல்லோர். என்னது போடுற? அதெல்லாம் போடக்கூடாது செல்லம். என்னது போட்ட? நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
நலம் வருக.
ஆ.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. அதே பண்ணக்கூடாதுப்பா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ம். சிரி சோ சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு. ம். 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 பா. நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த சொல்லுப்பா, நினைத்த நலம் பெறுக, நலம் பெறுக. ம். உட்காரு உட்காரு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோ. ம். தெரியுதா? ம். வீடியோ வந்துருச்சா? அது போட்டோவே பிரிண்ட் ஆகி வந்துருச்சா? நீங்கள் வீடியோ எடுத்தோன்னே சூப்பராக இருக்கே. ஆ ஆ. இப்படி வெறும் ஸ்டாண்டை வச்சுன்னே போட்டால் பிரிண்ட் எடுத்துடலாமா? ஆ? ஓ, இதெல்லாம் மாட்டணுமா? ம். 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 வா, சரி வா, போகலாம் வா. ஆ, தகரம் அதில் கையை குத்திரும். ம் ம். அருட்பெருஞ்சோதி. இது என்ன விளையாட்டு இது? ம். சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814 9382689894. இது 1 கிலோ.